Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் தினம் ஒரு அதிகாரம் பகுதி ஐந்து. இன்றைக்கி பார்க்க போகிற அதிகாரம் அறன் வலியுறுத்தல். ஓகே, இது எத்தனாவது அதிகாரமாக இருக்குதுன்னா நாலாவது அதிகாரம். முப்பாலில் அறத்துப்பாலின் கீழ் வருது. இயல் பாயிரவியல். குறள் தொடங்கும் எண் முப்பத்தி ஒன்றில் தொடங்கி நாற்பதில் முடியுது. இந்த அறன் வலியுறுத்தல் ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த் நியூ புக் டேர்ம் த்ரீயில் இருக்குது. ஓகே, குறள் பார்க்க ஆரம்பிக்கலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? அடுத்த குறள்: அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. விளக்கம்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை. அடுத்த குறள்: ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். விளக்கம்: செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலை போற்றிச் செய்ய வேண்டும். அடுத்தது, மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. விளக்கம்: உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரமே. அடுத்து, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் அழுக்காறு இயன்றது அறம். விளக்கம்: பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறமாகும். இந்த குறள் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயரில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அடுத்த குறள்: அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்று அது பொன்றும் கால் பொன்றாத் துணை. விளக்கம்: இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியா துணையாகும். அடுத்து, அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. விளக்கம்: பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இஃது என்று கூற வேண்டா. அடுத்து, வேழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். விளக்கம்: ஒருவன் அறம் செய்யத் தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தைச் செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். அடுத்த குறள், அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பமில்லாதவை, புகழும் இல்லாதவை. அடுத்து, செயற்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயற்பாலது ஓரும் பழி. விளக்கம்: ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே. செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே. அடுத்து இது சிக்ஸ்த் நியூ புக் டேர்ம் த்ரீயில் இருக்குன்னு பார்த்தோம். அதில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க புக் பேக்கில். என்ன கொஸ்டின் பார்க்கலாம். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். உள்ளத்தில் எது இல்லாமல் இருந்தால் சிறந்த அறம்? மகிழ்ச்சி, மன்னிப்பு, துணிவு, குற்றம். இது என்ன குறளில் வந்திருக்கு? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீரப் பிற. மாசுனா குற்றம். அப்போது உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பது தான் சிறந்த அறம். ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னொரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்.